பவதே. இந்திரி பாலமுருக சுவாமினே நமः. மந்திர புஷ்பார்ச்சனாம் சமர்ப்பதாமகி. கௌரி விநாம தேவஸ்பதரே அஷ்டத்பதே நவபதே சகஸ்ராட்யதே பரமேஸ்வர்யா வாகத்யாதி சம்பிரட்டோ வாகத்தோ விரதட்டதே ஜெகத பிரமணன் வந்தே பார்வதி பரமேஸ்வர்யா. கார்த்தியாயனாய வித்மமே சரவண பவாக தீமஹே தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம். ஓம் சன்னோ தேவேர்வட்டதாபோபந்த வேதகே திரியோ யோனஸ்ரமந்துதா. ஹரஹர நம பார்வதீபதரே. தென்னாருடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துருவானாய் போற்றி, காவாய் திரளே போற்றி, கைலமலையானே போற்றி போற்றி. கற்பக மகா கணபதிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, ஆறுபடை முருகனுக்கு, இந்திலி பாலமுருகனுக்கு. உலகிலாம் உணர்ந்து உதற்கரியவன் நிலைகுலாத நிர்மலிவன் அதில் ஜோதியன் அம்பலத்தாடுவான். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். ஐந்து கரத்துணை ஐந்து கரத்துணை யானை முகத்துணை இந்தின் நிரம்பரை போலும் ஏற்றுணை நந்தி மகஞ்சுனை ஞானக் கொழுந்தனை துந்தையில் வைத்தடே போற்றுகின்றனே. ஏர்மயிலேறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூர்வினையார் முகம் தேற்ற முகம் ஒன்று, குன்றுருவு வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடை சூரனை வகுத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புரிய வந்த முகம் ஒன்று, ஆறு முகம் மாடல் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் பெருமாய் போற்றி போற்றி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமல்லா இனம் தரும் நல்லனை எல்லாம் தரும் தனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, அந்த வேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, ஆறுபடை முருகனுக்கு, குன்றக்குடி முருகனுக்கு, பழனி ஆண்டவருக்கு, இந்திலி பாலமுருகனுக்கு, குன்றக்குடி முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. ஓம் ராஜாதிராஜாய பிரகடனவதராகனே நமோ வைபம் வைவஸ்வரமாகினே ராஜாய வைநாதா மகாராஜாய நமோ நமः. ஓம் சரவண பவ சரவண பவ சரவண பவாய நமோ நமः. வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனி ஆண்டவருக்கு, குன்றக்குடி முருகனுக்கு, இந்திரி பாலமுருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.